Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு lazy day in my life தான் பார்க்க போகிறோம். ஸோ அம்மா வந்து chicken வாங்கிட்டு வந்தாங்க, எல்லாமே அவங்களே செஞ்சுட்டாங்க. கட் பண்ணி கறி எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து நான் சொன்னேன், சரி chicken மசாலா இருக்கா நான் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் மசாலா அரைச்சிட்டேன், அதை வச்சு குழம்பு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ வந்து ஆனியன் இதெல்லாம் போட்டு நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கும்போது இது ஒரு மசாலா அரைச்சி கொடுத்தாங்க. தேங்காய், சீரகம், சோம்பு, மிளகு இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் வறுத்து ஸோ அரைச்சி பேஸ்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க. அதை போட்டு தான் வந்து இன்றைக்கி குழம்பு வச்சாங்க. நான் ஜஸ்ட்டு ஷூட் தான் பண்ணேன். ஸோ வந்து இந்தளவுக்கு வந்து எனக்கு லேசி டேயாக வந்து இன்றைக்கி நான் இருக்கும் நான் நினைக்கவே இல்லை. ஆக்சுவலாக காலையில் ரியாவை அனுப்புனதுலேருந்தே வந்து ஆக்சுவலாக எந்த ஒர்க்குமே இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக உடம்பும் சரியில்லை. சரி அதோட அம்மாவே எல்லாமே பார்த்து வச்சுட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரவும் சிக்கனை போட்டாங்க. போட்டுட்டு ஸோ அதை வந்து அந்த மசாலாவில் வந்து நல்லா குக் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளை வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடாது, இல்லைனா வந்து டேஸ்ட் வந்து சேராது. ஸோ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நான் வந்து காலைல டீ மட்டும்தான் குடிச்சிருந்தேன், நான் இன்னும் சாப்பிடலை. ஸோ ஓகே, சாப்பிட வந்து அம்மா வந்து ரொட்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை வந்து சாப்பிட்டேன். ஒரு காரம் வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதுவுமே சாப்பிட முடியல. ஸோ 2 நாளாக உடம்பு சரியில்லாதனால எதுவுமே எந்த டேஸ்ட்டுமே பிடிக்கவும் மாட்டேங்குது. ஸோ வந்து அதையுமே நான் வந்து பாதி வச்சுட்டு எனக்கு சாப்பிடவும் மனசு இல்லை. அந்த சால்னாமே வந்து டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நான் அப்நார்மலாக தான் இருந்துச்சு. ஸோ அதுவுமே பிடிக்கல. ஸோ அடுத்தது அந்த ப்ராடக்ட் ரிவ்யூ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இது ஒரு ஷூட் பண்ணியிருந்தேன். இது வந்து அந்த பொடுகுக்கு வந்து ஸோ நான் டாக்டரை கன்சல்ட் பண்ணி நம்ம வந்து வாங்கியிருக்கோம். காஸ்ட் பார்த்திங்கன்னா 95 ருபீஸ். ஸோ குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மி தான். ஸோ இதை அப்ளை பண்ணும் இந்த ஆயில் வந்து கையில் பட்டால் வந்து எரியுது. ஸோ அந்த உள்ளங்கையிலலாம் படும்போது ரொம்ப எரியுது. ஸோ குளிச்சுட்டு அன்றைக்கி ஆஃப்டர் வாஷில் வந்து இதை வந்து அப்ளை பண்ணணுன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த அந்த பொடுகு அதிகமாக இருக்குன்றனால இந்த எண்ணெய் வந்து வாங்கியிருக்கோம். இதை வந்து தேய்ச்சிட்டு இன்றைக்கி வந்து டே முடிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா அதோட குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருந்துச்சு. சரி, கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. ஸோ உங்களுக்கு இந்த டே எப்படி போச்சு அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.